யஜுர்வேத திரிகால சந்தியாவந்தனம் ஸாயம் sandhyavandanam Evening மாலை. சிட்டிங் நார்த் டைரக்ஷன், வடக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு
சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். முதலில் ஆச்சமனம். ஓம் அச்யுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. அங்கவந்தனம். கேசவா கட்டை விரல் வலது கன்னம், நாராயண கட்டை விரல் இடது கன்னம், மாதவா பவித்ர விரல் வலது கண், கோவிந்தா பவித்ர விரல் இடது கண், விஷ்ணு ஆள்காட்டி விரல் வலது மூக்கு, மதுசூதனா ஆள்காட்டி விரல் இடது மூக்கு, திரிவிக்ரமா சுண்டு விரல் வலது காது, வாமனா சுண்டு விரல் இடது காது, ஸ்ரீதரா நடுவிரல் வலது தோள், ரிஷிகேஷா நடுவிரல் இடது தோள், பத்மநாபா 4 விரல்களும் மார்பில், தாமோதரா 5 விரல்களும் தலை. அடுத்தது கணபதி தியானம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே என்று நெற்றியின் இருபுறமும் 2 கைகளால் 5 முறை குட்டிக்கொள்ளவும். பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரஜோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம்.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சாயம் சந்தியாம் உபாசிஷ்யே. பஞ்சபாத்திரத்தில் உள்ள ஜலத்தில் ஓம் என்று எழுதவும். ஓம் ஸ்ரீ கேசவாய நமஹ என்று சொல்லவும்.
புரோக்ஷணம். ஓம் ஆபோஹிஷ்டாமயோ புவஹ தானவூர்ஜே ததாதன மகேரணாய சக்ஷஷே யோ வः சிவதமோ ரசः தஸ்ய பாஜய தேஹனः உசதீரிவ மாதரः தஸ்மா அரங்கமாமவஹ யஸ்ஸக்ஷயாய ஜின்வத ஆபோ ஜனயதா ஜனஹ ஓம் பூர்புவஸ்ஸுவஹ. தலையைச் சுற்றி பிரதட்சணமாக ஜலத்தை விடணும்.
அபஹ பிராசனம். உள்ளங்கையில் சிறிது தீர்த்தம் எடுத்துக்கொண்டு கீழ்கண்ட மந்திரங்களை கூறி உட்கொள்ளவும். அக்னிश्च மாமன்யுश्च மன்யுபதயश्च மன்யுகிருதேभ्यः பாபேभ्यो ரக்ஷந்தாம் யதன்னா பாபமகார்ஷம் மனசா வாச்சா ஹஸ்தாப்யாம் பத்யாமுதரேன சேஷ்ணா அகஸ்ததவலம்பது யத்கிஞ்ச துரிதம் மயி இதமகமாமிருதயோனோ சத்யே ஜோதிஷி ஜுகோமி ஸ்வாஹா. கையில் உள்ள ஜலத்தை குடிச்சிருங்கோ.
புனர்மார்ஜனம். ததிக்ராப்னோ அகாரிஷம் ஜிஷ்ணோரஸ்வஸ்ய வாஜிடः சுரபினோ முகாகரத் பிரண ஆயுகும் சிதாரிஷத் ஆபோஹிஷ்டாமயோ புவஹ தானவூர்ஜே ததாதன மகேரணாய சக்ஷஷே யோ வः சிவதமோ ரசः தஸ்ய பாஜய தேஹனः உஷதீரிவ மாதரः தஸ்மா அரங்கமாமவஹ யஸ்ஸக்ஷயாய ஜன்வதா. இரு கால் முட்டிகளையும் தொடவும். ஆபோ ஜனயதா ஜனஹ ஓம் பூர்புவஸ்ஸுவஹ. ஜலத்தால் சிரசை பிரதட்சிணமாக சுற்றவும். அர்க்ய பிரதானம். காயத்ரி மந்திரத்தை 3 முறை உச்சரித்து ஒவ்வொரு முறையும் ஜலத்தை தாம்பாலத்தில் விடவும். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரஜோதயாத். ஜலத்தை விடுங்கோ. இதே மாதிரி 3 முறை காயத்ரி மந்திரம் சொல்லி ஜலத்தை விட வேண்டும்.
பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம். ஆத்மானுசந்தானம். அசாவாதித்யோ பிரம்மா பிரம்மைவ சத்யம் பிரம்மைவாகமஸ்மி என்று சொல்லி சூரியனை தியானிக்க வேண்டும். சூரியனை பிரம்மாவாகவும் தானும் பிரம்மமே என்றும் தியானிக்க வேண்டும். ஆச்சமனமும் அங்கவந்தனமும். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. நவக்கிரக கேசவாதி தர்ப்பண மந்திரங்கள். ஆதித்யம் தர்ப்பயாமி, சோமம் தர்ப்பயாமி, அங்காரகம் தர்ப்பயாமி, புதம் தர்ப்பயாமி, ப்ரஹஸ்பதிம் தர்ப்பயாமி, சுக்ரம் தர்ப்பயாமி, சனேश्चரம் தர்ப்பயாமி, ராகும் தர்ப்பயாமி, கேதும் தர்ப்பயாமி, கேசவம் தர்ப்பயாமி, நாராயணம் தர்ப்பயாமி, மாதவம் தர்ப்பயாமி, கோவிந்தம் தர்ப்பயாமி, விஷ்ணும் தர்ப்பயாமி, மதுசூதனம் தர்ப்பயாமி, திரிவிக்ரமம் தர்ப்பயாமி, வாமனம் தர்ப்பயாமி, ஸ்ரீதரம் தர்ப்பயாமி, ரிஷிகேஷம் தர்ப்பயாமி, பத்மநாபம் தர்ப்பயாமி, தாமோதரம் தர்ப்பயாமி. ஆச்சமனமும் அங்கவந்தனமும். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா.
கணபதி தியானம். மேற்கு முகமாக உட்காரவும். Sitting west direction. இரண்டு கைகளாலும் நெற்றியை 5 முறை குட்டிக்கொள்ளவும். மந்திரம் சொல்லிக்கொண்டே சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே.
பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம்.
ஸ்ரீ காயத்ரி ஜபசங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சாயம் சந்தியா காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே.
பிராணாயாம ஜபன்யாசம். முதலில் தலையில் வச்சுக்கோங்க கையை. பிரணவசிய ரிஷி பிரம்மா, மூக்கு நுனிக்கு கையை வச்சுக்கோங்க. தேவி காயத்ரி சந்தஹா, மார்பில் வச்சுக்கோங்க. பரமாத்மா தேவதா, திருப்பி தலையில் வச்சுக்கோங்க. பூராதி சப்த வியாகுர்தீனாம் அத்ரி பிருகு குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷயா. இப்போ மூக்கு நுனியில் வச்சுக்கோங்க. காயத்ரி உஷ்ணிகு அனுஷ்டுபு பிருகதி பங்கி திருஷ்டுபு ஜகத்ய சந்தா கும்சி. இப்போ மார்பிள் வச்சுக்கோங்க. அக்னி வாயு அர்க்க வாகீஷ வருண இந்திர விஸ்வே தேவா தேவதாக. இப்போ வந்து கையை பிராணாயாமே விநியோகா. இப்போ பிராணாயாமம் 10 டைம்ஸு சொல்லணும். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி யோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம். 10 தடவை பிராணாயாமம் செய்யவும். அப்புறம் ஸ்ரீ காயத்ரி ஆவாகனம். தலையில் கை வச்சுக்கோங்க. ஆயாத் வித்ய அனுவாகசிய வாமதேவ ரிஷிஹி, மூக்கு நுனியில் வச்சுக்கோங்க. அனுஷ்டுப் சந்தஹா, மார்பில் கை வச்சுக்கோங்க. காயத்ரி தேவதா ஆவாகனே விநியோகா.
ஆயாத்து வரதா தேவி அக்ஷரம் பிரம்ம சம்மிதம் காயத்ரீம் சந்தசாம் மாதேதம் பிரம்ம ஜுஷஸ்வனஹ ஓஜோசி சகோசி பலமசி ராஜோசி தேவானாம் தாமநாமாசி விஸ்வமசி விஸ்வாயுஹோ சர்வமசி சர்வாயுஹோ அபிபூரோம் காயத்ரீம் ஆவாகயாமி சாவித்ரீம் ஆவாகயாமி சரஸ்வதீம் ஆவாகயாமி. கையை முகத்துக்கு நேராக வச்சுட்டு ஆவாகனம் பண்ணுற மாதிரி கையை உள்ளே இழுத்துக்கோங்க. அதை முடிச்சுட்டு தலையில் கை வச்சுக்கோங்க. சாவித்ரியா ரிஷிஹி விஸ்வாமித்ரஹ மூக்கு நுனியில் வச்சுக்கோங்க. நிச்சுத் காயத்ரி சந்தஹ நடு மார்பில் வச்சுக்கோங்க. சவிதா தேவதா காயத்ரி மகாமந்திர ஜபே விநியோகா. அப்புறம் ஸ்ரீ காயத்ரி தியானம். முக்தா வித்ரும ஹேமநீலதவல சாயைர் முகை திரிக்ஷணைः யுக்தாமிந்து லலா நிபத்தமகுடாம் தத்வார்த்தவர்ணாத்மிகாம் காயத்ரீம் வரதா பயாங்குஷகசா சுப்ரம் கபாலம் குணம் சங்கம் சக்கர மதாரவிந்த யுகலம் அஸ்தைர்வகந்தீம் பஜே. அக்ஷரஸ்தகுண்டிகா அஸ்தாம் சுத்தஸ்படிக நிர்மலாம் சர்வ வித்யாமயீம் வந்தே காயத்ரீம் வேதமாதரம். யோ தேவ சவிதாஸ்மாகம் தியோ தர்மாதி கோச்சராः பிரேரயேத் தஸ்ய யத்வர்க தத்வரேண்யம் உபாஸ்மஹே.
ஸ்ரீ காயத்ரி மந்திரம் 64 டைம்ஸ் 64 முறை ஜபிக்கவும். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரஜோதயாத்.
பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரஜோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம்.
ஸ்ரீ காயத்ரி உபஸ்தான சங்கல்பம். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சாயம் சந்தியா காயத்ரி உபஸ்தானம் கரிஷ்யே.
கொஞ்சம் ஜலத்தை எடுத்து பூமியில் விட்டுட்டு மோதிர விரலால் பூமியை தொட்டுண்டு ஜலத்தை தொட்டுண்டு மந்திரத்தை சொல்லுவோம். உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்தனி பிராமணேப்யோ ஹ்யனுக்ஞானம் கச்ச தேவி யதா சுகம். மேற்கு முகமாக நின்று கொண்டு இமம் மே வருண ஸ்ருதிகவும் அத்யாச்ச மிருடயாம் துவாமவஸ்யுராச்சகே தத்வாயாமி பிரம்மணாம் வந்தமானஹ ததா சா ஆஸ்தே யஜமானோ ஹவிர்பிஹ அஹேடமானோ வருணேக இஹ போதி உருசகும்ச மானஹ ஆயுஹ பிரமோஷீஹ யச்சித்திதே விஷோ யதா பிரதேவ வருணவ்ரதம் மினீமசி த்யவித்யவி யத்கிஞ்சேதம் வருணதைவ்யே ஜனே பித்ரோஹம் மனுஷ்யா ஆச்சராமசி அச்சித்தி யத்தவ தர்மா யுயோபிம மானஸ்தஸ்மா தேனசோ தேவரீரிஷः கிதவாசோ யத்திர்புண்ண தீவி யத்வாகா சத்ய உதயன்ன வித்ம சர்வாதா விஷ்ய சிதிரேவ தேவதா அதாஸ்தே ஸ்யாம வருண பிரியாசஹ. திக்தேவதா வந்தனம். முதலில் மேற்கு திசை. சந்தியாயே நமஹ. வடக்கு திசை. சாவித்ரியை நமஹ. கிழக்கு திசை. காயத்ரியை நமஹ. தெற்கு திசை. சரஸ்வத்யை நமஹ. மேற்கு திசைக்கு திரும்பிக்கோங்கோ. சர்வாபியோ தேவதாபியோ நமோ நமஹ. காமோகாரிஷீன் மஞ்சூரகாரிஷீத் நமோ நமஹ. அபிவாதனம் மற்றும் நமஸ்காரம். திக்வந்தனம். முதலில் மேற்கு திசை. பிரதீச்சே திசே நமஹ. வடக்கு திசை. உதீச்சே திசே நமஹ. கிழக்கு திசை. பிராச்சியே திசே நமஹ. தெற்கு திசை. தட்சிணாயே திசே நமஹ. திருப்பி மேற்கு திரும்பிக்கோங்கோ. இப்போ மேற்கு சைடு திரும்பி ஆகாயத்தை பார்க்கணும். ஊர்த்வாய நமஹ பூமி, அதராய நமஹ ஆகாயம், அந்தரிக்ஷாய நமஹ பூமி, பூமியை நமஹ ஆகாயம், பிரம்மனே நமஹ பூமி, விஷ்ணவே நமஹ. அப்புறம் பிரதட்சணமாக திரும்பிண்டு தெற்கு பக்கத்துக்கு போங்க. யமாய நமஹ.
யமவந்தனம். யமாய தர்மராஜாய மிருத்யவே ச அந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமஹ. சித்ரகுப்தாய வை நம ஓம் நமைதி. நர்மதா மற்றும் சர்ப்பவந்தனம். மேற்கு முகமாக திரும்பிக்கோங்க. நர்மதாயை நமஹ. பிராதர் நர்மதாயை நமோ நிஷி நமோஸ்து நர்மதே துப்யம் திராகி மாம் விஷசர்ப்பதஹ அபசர்ப்ப சர்ப்பபத்ரம் தே தூரம் கச்ச மகாயசா ஜனமே ஜயஸ்ய யஜ்ஞாந்தே ஹஸ்தீக வசனம் ஸ்மரன் ஜரத்காரோ ஜரத்கார்வாம் சமுத்பன்னோ மகாயசாஹ ஹஸ்தீக சத்யசந்தோ மாம் பன்னகேப்யோ விரக்ஷது பன்னகேப்ய விரக்ஷது ஓம் நமைதி. வடக்கு பக்கமாக திரும்பிக்கோங்க. ஹரிஹர வந்தனம். ரிதகம் சத்யம் பரம் பிரம்மம் புருஷம் கிருஷ்ணபிங்களம் உத்வரேதம் விரூபாக்ஷம் விஸ்வரூபாய விஸ்வரூபாய வை நம ஓம் நமைதி.
சூரிய நாராயண வந்தனம். மேற்கு முகமாக நின்று கொண்டு நம சவித்ரே ஜெகதேக சக்ஷுஷே ஜெகத்பிரசூதி ஸ்திதிநாசஹேதவே த்ரயீமயாய திரிகுணாத்மதாரிணே விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே தேஜ சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி ஸ்ரீமன் நாராயண சரசிஜாசன சந்நிவிஷ்டः கேயூரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மயவபோ திருதசங்கச்சக்கரः சங்கச்சக்கரகதாபானே துவாரः நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாக்ஷ ரக்ஷமாம் சரணாகதம் ஆகாசாத் பதிதந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரः ஸ்ரீகேசவம் பிரதிகச்சதி கேசவம் பிரதிகச்சத்வோம் நம இதி. பிறகு அபிவாதன மந்திரம் கூறி நமஸ்காரம் செய்ய வேண்டும்.
பிறகு ஆச்சமனம் மற்றும் அங்கவந்தனம் செய்யவும்.
ஓம் அச்யுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா.
க்ஷமா பிரார்த்தனை. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிருகதேஹ ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. கொஞ்சம் ஜலத்தை எடுத்து பூமியில் விடுங்கோ. ஓம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து.
கொஞ்சோண்டு ஜலத்தை எடுத்துட்டு பூமியில் விட்டுட்டு ஜலத்து மேலே மோதிர விரலை வச்சுட்டு சொல்லுங்கோ. அத்தியானோ தேவசவிதா பிரஜாவத்சாவி சௌபகம் பராதுஷ்வப்னியுகும் சுவ விஸ்வானி தேவசவிதா துரிதானி பராசுவ யத்பத்ரம் தன்ம ஆசுவா என்று சொல்லி அந்த மோதிர விரலில் உள்ள ஜலத்தை நெத்தியில் இட்டுக்கோங்க.
ஸாயம் ஸந்த்யாவந்தனம்
முடிந்தது.